பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியல் அத்தியாயம் ஒன்று, அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் அப்படின்ற தலைப்பின் கீழே பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் இரண்டாவது கணக்குக்கு தீர்வு காண இருக்கிறோம். இந்த இரண்டாவது கணக்கில் இரண்டாவது சப்டிவிஷன் காண முடியுமெனில் நேர்மாறு காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த காண முடியுமெனில் அப்படின்னு சொல்கிற வார்த்தை சொல்லியிருக்கனால அது நேர்மாறு கண்டுபிடிக்க முடியுமா முடியாதான்றதை நாம் வந்து செக் பண்ணிவிட்டு தான் அப்புறம் தான் என்ன பண்ணணும், நேர்மாறு கண்டுபிடிக்கிற மெத்தடுக்கு போகணும். ஸோ அதுக்காக நம்ம இந்த கொடுக்கப்பட்ட அணியை முதல்ல நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அதாவது ஏன்னு எடுக்கிறதுக்கு காரணம் வந்து அஞ்சு ஒன்று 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 அஞ்சு ஒன்று, அடுத்தது ஒன்று ஒன்று அஞ்சு. ஸோ இந்த அணியை வந்து நம்ம ஏன்னு பேர் கொடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ அவங்க எதுவும் நேம் கொடுக்காதனால நம்ம ஏன்னு எடுத்துருக்குறோம். சரி, இப்போது இந்த அணிக்கு நாம் முதல்ல அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கலாம். டிட்டர்மினன்ட் ஏ என்ன பண்ணணும், அணியை வந்து நம்ம என்னவா மாற்ற போகிறோம், அணிக்கோவையாக மாற்ற போகிறோம். வெர்டிக்கல் லைன் போடுறோம், செங்குத்து கோடு போட்டு அஞ்சு ஒன்று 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 அஞ்சு ஒன்று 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 அஞ்சு. நல்லா பார்த்துக்கோங்க, அணி அணி இல்லை அணிக்கோவையாக மாற்றிருக்கிறோம். இப்போ இந்த அணிக்கோவைக்கு நம்ம என்ன செய்யலாம், விரிவுபடுத்தி மதிப்பு கண்டுபிடிக்கலாம். நம்ம ப்ளஸ் ஒன்றில் நிறைய இந்த மாதிரி கணக்குகள் போட்டிருக்கோம். அதனால் நேரடியாக இதை நம்ம போடலாம். முதல்ல ஐந்துன்ற உறுப்பு ஐந்து எடுத்துக்கிட்டு ஐந்து வரக்கூடிய நிறை நிரல் விட்டுட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய இந்த நாலு உறுப்பை நம்ம விரிவுபடுத்தி எழுதணும். இதில் முதன்மை மூலைவிட்டம் அஞ்சு அஞ்சு, இன்னொரு மூலைவிட்டம் இருக்கிறது ஒன்று ஒன்றுன்னு இருக்கும். முதல்ல முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளை பெருக்கலாம். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. அடுத்த மூலைவிட்டத்தில் இருக்கிற உறுப்புகளை பெருக்கும்போது ரெண்டையும் பெருக்குங்க. பெருக்கிட்டு என்ன குறி வருதோ அதுக்கு எதிர்குறி போடணும். ஏன்னா கழிக்க போகிறோம். அதனால் இங்கே ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று வருது, கழிக்கிறதுனால அது மைனஸ் ஒன்றா மாறும். இது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக போட்டிங்கன்னா போதும். இந்த இந்த கீழேருந்து மேலே பெருக்கும்போது வர்ற குறிக்கு எதிர்குறியை இங்கே போட்டுக்கோங்க. போட்டு அந்த நம்பரை போட்டால் போதும். அடுத்து மைனஸ் ஒன்று, மைனஸ் இந்த ஒன்று வரக்கூடிய நிறையையும் நிரலையும் விட்டுடலாம். அப்போ மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் எது எது, ஒன்று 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 அஞ்சு. இப்போ மேலேருந்து கீழே ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு முதன்மை மூலை விட்டோம். அடுத்து ஒன்று ஒன்று, அப்போ ஒன்று ஒன்று பெருக்குனா ப்ளஸ் ஒன்று, கழிக்கிறதுனால மைனஸ் ஒன்றுன்னு போட்டுக்கலாம். அடுத்தது முதல் நிறையில் மூன்றாவது உறுப்பு இந்த ஒன்று, இந்த ஒன்று வரக்கூடிய இந்த நிறையையும் அந்த வரக்கூடிய நிரலையும் நீக்கிட்டோம்னா நமக்கு ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்றுன்னு கிடைக்கும். முதல்ல இந்த ஒன்று ஒன்று பெருக்கலாம். அப்போது முதல்ல ப்ளஸ் ஒன்று வெளியே, ப்ராக்கெட்டுக்குள்ளே இந்த நாலு உறுப்பு தானே, நாலு உறுப்பு ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, கீழேருந்து மேலே போகும்போது ஒன்று பெருக்கல் அஞ்சு அஞ்சு, ப்ளஸ் அஞ்சு வருது. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மைனஸ் அஞ்சு போட்டுக்கலாம். இந்த இடம் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சு பண்ணுங்கள். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பில் சுருக்கலாம். இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று கழிச்சோம்னா இருபத்தி நாலு, மைனஸ் ஒன்று பெருக்கல் அஞ்சுலேருந்து ஒன்று கழிச்சா நாலு, ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்றுலேருந்து அஞ்சை கழிக்கிறோம், அப்போ மைனஸ் நாலு வரும் ப்ராக்கெட்டுக்குள்ளே. சரி, அஞ்சு இருபத்தி நாலையும் பெருக்கணும்னா நமக்கு நூற்றி இருபது, மைனஸ் ஒன்று பெருக்கல் ப்ளஸ் நாலு மைனஸ் நாலு, ப்ளஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் நாலு மைனஸ் நாலு. இப்போ மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் எட்டு, நூற்றி இருபது வந்து மைனஸ் எட்டு, எட்டை கழிக்கிறோம், அப்போ நமக்கு கிடைக்கிறது நூற்றி பன்னிரெண்டு. இங்கே பாருங்கள், இது வந்து டிட்டர்மினன்ட் ஏவோட மதிப்பு. இந்த டிட்டர்மினன்ட் ஏவோட மதிப்பு நூற்றி பன்னிரெண்டுன்னு கிடச்சிருக்கு. இது வந்து என்ன, not equal to zero. இப்போது not equal zero வந்ததுனால இது வந்து இந்த அணிக்கோவை உருவாக்குகின்ற அணி இருக்குது இல்லையா, கொடுத்துருக்க அணி, அந்த அணி என்னவாக இருக்கும், பூஜ்ஜியமற்ற கோவை அணியாக இருக்கும். பூஜ்ஜியமற்ற கோவை அணிகளுக்கு தான் நம்ம என்ன செய்ய முடியும், நேர்மாறு காண முடியும். ஒருவேளை டிட்டர்மினன்ட் வேல்யூ இங்கே ஜீரோ வந்ததுன்னு சொன்னால் உடனே அடுத்த ஸ்டெப் என்ன எழுதிடலாம், நம்ம நேர்மாறு காண முடியாதுன்னு எழுதிடலாம். இப்போ இந்த நிலையில் determinant A not equal to zero வந்ததுனால நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும், ஏ இன்வெர்ஸ் காண முடியும். அதை நம்ம எழுதிடலாம், ஏ இன்வெர்ஸ் காணலாம், காண முடியும் எப்படின்னாலும் எழுதிக்கலாம். சரி, அடுத்தது நமக்கு சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும். சேர்ப்பணி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன, முதல்ல வந்து இணைக்காரணிகளின் அணியை கண்டுபிடிக்கணும், ஏஐஜே. சரியா? இந்த ஏஐஜே நம்ம முன்ன கணக்குங்கள்லாம் போட்டிருக்கோம், இருந்தாலும் நே நேரடியாகவே நீங்கள் போட்டு பழகிக்கோங்க. இதை நேரடியாக எழுதுறது தான் நமக்கு சிறப்பு, ஏன்னா நிறைய நேரம் மீதியாகும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த அணியில் ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம என்ன பண்ணணும், சிற்றணிக்கோவை கண்டுபிடிக்கணும். இந்த அணி வந்து சிற்றணிக்கோவைகளின் அணி. ஏஐஜேன்னு எழுதுகிறது என்னது, சிற்றணிக்கோவைகளின் அணி. என்ன காரணம்னா, இப்போ நம்ம வந்து ஏஐஜேக்கு ஃபார்முலா தெரியுமா நமக்கு, நம்ம ப்ளஸ் ஒன்லேயே பார்த்துருக்குறோம். மைனஸ் ஒன்னின் அடுக்கு ஐ ப்ளஸ் ஜே, சரியா, இன்ட்டு எம்ஐஜே அப்படின்னு வரும். சரியா? இதான் வந்து இந்த ஏஐஜே உள்ள அந்த அணிக்குள்ளே இருக்கக்கூடிய சிற்றணிக்கோவை, ஒரு உறுப்புக்கான சிற்றணிக்கோவைக்கு ஃபார்முலா இது. இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதுனா அது வந்து மொத்தமாக இந்த அணி ஏன்ற அணியோடைய எல்லா உறுப்புகளின் சிற்றணிக்கோவையும் ஒரு அணியாக எழுதுனா கிடைக்கிற அணி இது. ஸோ அப்போ ஒவ்வொன்றா நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல ப்ளஸ் குறி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எந்த உறுப்புக்கு சிற்றணிக்கோவைன்னா இந்த அஞ்சுன்ற உறுப்பு கண்டுபிடிக்கிறோம். சரியா? இந்த ஐந்து என்ற உறுப்பு ஒன்றாவது நிறையும் ஒன்றாவது நிரலும் சந்திக்கிற இடத்துல இருக்குது. ஒன்றாவது நிறை ஒன்றாவது நிரல். அப்போ ஐயோட மதிப்பு ஒன்று, ஜேவோட மதிப்பு ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டுன்னு ஆகும். மைனஸ் ஒன்றின் அடுக்கு ரெண்டு, அதாவது இரண்டு என்பது ஒரு இரட்டைப்படை எண். மைனஸோட அடுக்கில் இரட்டைப்படை எண் வந்தால் அந்த மைனஸ் என்னவாக மாறும், ப்ளஸ்ஸாக மாறும். அதுதான் இந்த ப்ளஸ் குறி. சரி, இந்த எம்ஐஜே எப்படி எழுதணும் அப்படின்னா, அந்த அஞ்சு வரக்கூடிய நிறையை நீக்கிடுங்க, நிரலையும் விட்டுடுங்க.
நிறைய நீக்கிறோம், நிரலையும் நீக்கிறோம். நீக்கினா மீதி நாலு, இந்த நாலு உறுப்பு மட்டும்தான் இருக்கும். இந்த நாலு உறுப்பு பார்த்திங்கன்னா மறுபடியும் இது இதுக்கு பேர் தான் வந்து சிற்றணிக்கோவைன்னு சொல்கிறோம். இந்த நாலு உறுப்பு வந்து உப அணின்னு சொல்லுவோம். இந்த உப அணியை நம்ம அணிக்கோவையாக மாற்றணும்னா சிற்றணிக்கோவை. ஏன்னா அணியை விரிவுபடுத்த முடியாது. அதனால் சிற்றணிக்கோவை என்ன மாற்றணும், இது உப அணியை என்ன மாற்றணும், சிற்றணிக்கோவையாக மாற்றணும். அப்போ இதுக்கு அணிக்கோவை போடும்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி மைனஸ் ஒன்றுன்னு வரும். அப்போ ப்ளஸ் குறி எப்படி வந்துன்னு சொல்லிட்டோம். உள்ளே வந்து இருபத்தஞ்சி மைனஸ் ஒன்று. சரி, அடுத்தது மைனஸ் இந்த உறுப்பு எடுத்துக்கலாம். முதல் நிரையில் ரெண்டாவது உறுப்பு, ஒம்பது உறுப்புக்கும் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது உறுப்பு அப்போ ஒன்று, இந்த ஒன்று வரக்கூடிய நிறைய விட்டுறலாம், ஒன்று வரக்கூடிய நிரலையும் விட்டுறலாம். நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நிறையும் நீக்கிட்டால் மீதி நாலு உறுப்பு மட்டும்தான் இருக்கும். எது எது இருக்கும்? ஒன்று இருக்கும், இங்கே ஒரு ஒன்று இருக்கும், இங்கே ஒரு ஒன்று, இங்கே ஒரு அஞ்சு இருக்கும். அப்போ இதை வந்து மேலேருந்து கீழே ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு, கீழேருந்து மேலே பெருக்கும்போது ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று வருது. கழிக்கிறதுனால மைனஸ் ஒன்றா போடணும். அப்போது ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு மைனஸ் ஒன்று, புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது ப்ளஸ் மூணாவது உறுப்பு, முதல் நிறை மூணாவது உறுப்பு, முதல் நிறை மூணாவது உறுப்பு ஒன்று தான் அங்கேயும். இப்போ இந்த ஒன்று ஒன்றுன்னு வரனால அந்த நிறைய நிரலையும் சொல்கிறேன் நான். முதல் நிறையில் மூணாவது உறுப்பு, அப்போ முதல் நிறையும் மூணாவது நிரலும் சந்திக்கிற இடம். அப்போ ஐக்கு மதிப்பு வந்து என்ன? ஒன்று, ஜேவுக்கு மதிப்பு மூணு. ஒன்று ப்ளஸ் மூணு வந்து நாலு, மைனஸ் ஒன்று அடுக்கு நாலு வந்தால் என்ன குறி வருது? ப்ளஸ். அதான் இங்கே வெளியே ப்ளஸ் போட்டுக்கிறோம். இப்போ இந்த நிறையையும் இந்த நிரலையும் நீக்கினால் நமக்கு எது எது மட்டும் நிற்கும் பாருங்கள். ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்று, இந்த நாலு உறுப்பு மட்டும்தான் இருக்கும், மீதியெல்லாம் நீக்கிடுறோம். அப்போ இதை குறுக்க பெருக்குனா ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, இந்த மேலேருந்து கீழே பெருக்கும்போது குறி என்ன வருதோ அதை அப்படியே போட்டுக்கணும். ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று தான். அப்போ இங்கே ஒன்று அப்படியே போட்டுக்கலாம். கீழேருந்து மேலே பெருக்கும்போது மட்டும் பெருக்கி வர்ற குறிக்கு எதிர்குறி போடணும். ஒன்று இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் அஞ்சு, அப்போ ப்ளஸ் அஞ்சு என்ன போடணும்? நம்ம மைனஸ் அஞ்சாக போடணும். இந்த ஒரு பேசிக் ஐடியாவை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா கணக்கில் தப்பே வராது. கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பாருங்கள். சரி, இப்போ முதல் நிறை முடிஞ்சது. இரண்டாவது நிறைக்கு போயிடலாம். இரண்டாவது நிறையில் முதல் உறுப்பு, இரண்டாவது நிறையும் முதல் நிரலும் சந்திக்கிற இடம். அதான் இரண்டாவது நிறையில் முதல் உறுப்பு. அப்போ ரெண்டு ஒன்று, ரெண்டு ஒன்று கூட்டினா மூணு, மூணுன்னு வந்தால் குறி என்ன வரும்? மைனஸு. அதை பார்க்கக்கூட வேண்டியதில்லை. நீங்கள் இங்கே ப்ளஸ்ஸில் ஆரம்பிக்கிறீங்க, அடுத்து மைனஸ் போடுறீங்க, அடுத்து ப்ளஸ் போடுறீங்க. ஆல்டர்னேட்டாக ப்ளஸ்ஸு மைனஸ் மாற்றி மாற்றி போடுங்க. இங்கே ப்ளஸில் முடியும் போது இங்கே மைனஸ் போடலாம், இல்லை இங்கே மேலே ப்ளஸ் இருக்குது அதனால் கீழே என்ன பண்ணிக்கோங்க மைனஸ். ஏதோ ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று விட்டு ஒன்று என்ன வரும்? ப்ளஸ் மைனஸ் மாறி மாறி வரும். சரி, இப்போ நம்ம எந்த உறுப்புக்கு கண்டுபிடிக்க போகிறோம்? இந்த ஒன்றுன்ற உறுப்புக்கு. இந்த ஒன்று என்பது இரண்டாவது நிறையில் இருக்குது, அதனால் அந்த நிறையை விட்டுடலாம்.
இந்த ஒன்றுன்ற உறுப்பு நிரலில் ஒன்றாவது நிரலில் இருக்குது, அதனால் அதையும் விட்டுடலாம். போக மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? ஒன்று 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 அஞ்சு. இப்போ இந்த நாலு உறுப்பில் மேலேருந்து கீழே பெருக்கும்போது ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ப்ளஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. சரியா? அடுத்தது இரண்டாவது நிறை இரண்டாவது நிரல், இந்த அஞ்சுன்ற உறுப்பு இருக்கிற இடம். அப்போ அந்த இரண்டாவது நிறைய நீக்கிடலாம். இந்த அம்புக்குறி வச்சு காமிக்கிறோம். இரண்டாவது நிறைய நீக்கிடலாம். அந்த அஞ்சு இருக்கக்கூடிய நிரலையும் நீக்கிடலாம். இப்போ இந்த இது நீக்கிட்டோம், இது நீக்கிட்டோம்னா மீதி எது தான் இருக்கும்? இந்த அஞ்சு இருக்கும், இந்த ஒன்று இருக்கும், இந்த ஒன்று இருக்கும், இந்த அஞ்சு இருக்கும். இப்போ இந்த அஞ்சு குறுக்க பெருக்கும்போது மேலேருந்து கீழே அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. ஸோ இங்கே ப்ளஸ் குறி இருபத்தி அஞ்சு மைனஸ் பார்த்துக்கோ அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சில் அஞ்சு அஞ்சு பெருக்கியாச்சு. அடுத்து இந்த ஒன்று இந்த ஒன்று பெருக்குன்னா ப்ளஸ் ஒன்று கிடைக்கும். கழிக்கிறதுனால என்ன பண்ணுறோம்? மைனஸ் ஒன்றுன்னு போடுறோம். ஸோ அடுத்தது வந்து மைனஸ், இதை கொஞ்சம் தள்ளி எழுதிக்கோங்க, ஏன்னா அப்படியே மூணு கூட்டுற மாதிரி வந்துடக்கூடாது, மூணு உறுப்புகள் அது அணியில். அடுத்தது இப்போது இந்த இரண்டாவது நிறையில் மூணாவது உறுப்பு, இந்த ஒன்றுன்ற உறுப்பு, அந்த இரண்டாவது நிறைன்றதுனால அந்த நிறையை நீக்கிறோம். மூணாவதுன்றதுனால மூணாவது நிரல் நீக்கிறோம். மீதி இருக்கிறது அஞ்சு ஒன்று ஒன்று ஒன்று. இப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு மைனஸ் ஒன்று. அப்போ இங்கே வந்து என்ன வரும்? அஞ்சு மைனஸ் ஒன்று. சரி, அடுத்தது ப்ளஸ்ஸு, மேலே மைனஸில் இருக்குது, அதனால் கீழே என்ன பண்ணோம்? ப்ளஸ்ஸு. இப்போ எந்த நிறைக்கு வந்துட்டோம்? மூணாவது நிறைக்கு வந்துட்டோம். மூணாவது நிறையில் முதல் உறுப்பு மூணு ஒன்று, மூணு ஒன்று கூட்டினா நாலு, அதனால் என்ன வந்திருக்குது? ப்ளஸ் வந்திருக்கு பாருங்கள். அப்போது மூணாவது நிறையை நீக்கிடலாம். மூணாவது நிரலையும் அந்த ம முதல் நிரல் மூணாவது உரு அதாவது மூணாவது நிறையில் முதல் உறுப்பு, அந்த உறுப்பு அமைந்திருக்கக்கூடிய நிறையை நீக்கிறோம், இந்த அம்புக்குறி போகிற இடம். அடுத்து இந்த ஒன்று இருக்கக்கூடிய நிரலையும் என்ன பண்ணுறோம்? நீக்கிறோம். எது மட்டும் மீதி இருக்குது பாருங்கள், ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்று. இப்போ ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் அஞ்சு, அப்போ என்ன வரும்? ஒன்று மைனஸ் அஞ்சுன்னு வருது. சரி, அடுத்தது மைனஸ் குறி, அடுத்த உறுப்புக்கு நகர்ந்துடுறோம். இப்போ இந்த மூணாவது நிறையில் தான் அடுத்த உறுப்பு எது? இந்த ஒன்று. இந்த ஒன்று வந்து எங்கே இருக்குன்னா மூணாவது நிறையில் இருக்குது, ரெண்டாவது நிரலில் இருக்குது. அதனால் இந்த மூணாவது நிறையை நீக்கிறோம், ரெண்டாவது நிரலையும் நீக்கிறோம். மீதி இருக்கிறது அஞ்சு ஒன்று ஒன்று ஒன்று. இப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு மைனஸ் ஒன்று. அப்போ இங்கே என்ன வரும்? ப்ராக்கெட்டுக்குள்ளே அஞ்சு மைனஸ் ஒன்று ப்ளஸ் கடைசி உறுப்பு, மூணாவது நிறையில் கடைசி உறுப்பு, அதாவது மூணாவது நிறையும் மூணாவது நிரலும் சந்திக்கிற இடம். மூணாவது நிறை மூணாவது நிரல், அதை நீக்கிட்டோம்னா அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு கிடைக்கும். இதை மேலேருந்து கீழே பெருக்கும்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? இருபத்தி அஞ்சு. ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று வருது, அதை மைனஸ் ஒன்றா மாற்றிக்கிறோம். அப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே நமக்கு இருபத்தி அஞ்சு மைனஸ் என்ன இருக்கும்? ஒன்றுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ நாம் என்ன பண்ணிட்டோம்? ஒன்பது உறுப்புகளுக்கும் சிற்றணிக்கோவை கண்டுபிடிச்சாச்சு. அந்த சிற்றணிக்கோவைகளை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஒரு அணியாக எழுதியிருக்கோம். இந்த அணிக்கு பேர் சிற்றணிக்கோவைகளின், அதாவது இணைக்காரணிகளினுடைய அணின்னு சொல்லலாம். சிற்றணிக்கோவை கிடையாது, இது வந்து உள்ளே எழுதியிருக்கிறது சிற்றணிக்கோவைகள்.
இந்த சிற்றணிக்கோவைகளுக்கு முன்னாடி ப்ளஸ் குறியோ மைனஸ் குறியோ போட்டோம்னா அது என்னவா மாறிடும்? இணைக்காரணிகளாக மாறிடும். எனவே இந்த அணி வந்து இணைக்காரணிகளுடைய அணி. ஏஐஜே என்பது என்னது? இணைக்காரணிகளின் அணி. சரி, அடுத்தது சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் ஏ. அட்ஜாயிண்ட் ஏ அப்படின்றதுக்கு என்ன ஃபார்முலானா, இந்த இணைக்காரணிகள் அணி கண்டுபிடிச்சோம் இல்லையா, ஏஐஜே, அதை வந்து டிரான்ஸ்போஸ் பண்ணணும். டிரான்ஸ்போஸ்னால் என்னென்னு தெரியும் உங்களுக்கு. நிறை நிறைகள் இது வந்து இன்னும் கூட ஒரு ஸ்டெப் சுருக்கிடலாம். சுருக்கிட்டு கூட இந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். நம்ம அப்படியே சுருக்காமையே போட்டதுனால மறுபடியும் திரும்ப இங்கே வரும்போது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இதை சுருக்கிட்டோம்னா என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். இங்கே கவனிங்க, இதை சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்கள். அப்படியே இருபத்தஞ்சிலேருந்து ஒன்றுனா இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு வெளியே ப்ளஸ், அப்போ இருபத்தி நாலு ப்ளஸில் அப்படியே கிடைக்கும். சரி, அடுத்தது அஞ்சு மைனஸ் ஒன்று, அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு, ப்ளஸ் நாலு உள்ள வெளியே மைனஸு, அதனால் என்ன கிடைக்கும்? மைனஸ் நாலு கிடைக்கும். இங்கே ஒன்று மைனஸ் அஞ்சு, சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் கழிக்கிறோம். அப்போ ஒன்று மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு இருக்கும் ப்ராக்கெட்டுக்குள்ளே, வெளியே plus, plus into minus minus, அப்போ மைனஸ் நாலு. சரி, இங்கே இரண்டாவது நிறையில் அஞ்சு மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலு, ப்ராக்கெட்டுக்குள்ளே ப்ளஸ் நாலு, வெளியே மைனஸ் இருக்குது, அதனால் மைனஸ் நாலு. இருபத்தஞ்சி மைனஸ் ஒன்று ப்ளஸ் இருபத்தி நாலு, வெளியவும் ப்ளஸ்ஸு உள்ளவும் ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் இருபத்தி நாலு தான் கிடைக்கும். அடுத்தது ஐந்துலேருந்து ஒன்று கழிச்சா நாலு, ப்ராக்கெட்டுக்குள்ளே ப்ளஸ் நாலு, வெளியே மைனஸு, அப்போ மைனஸ் நாலு. சரி, அடுத்தது ஒன்று மைனஸ் அஞ்சு, அப்போ ப்ளஸ் வெளியே இருக்கிறதுனால மொத்தமாக என்ன இருக்குது? மைனஸ் நாலு. அஞ்சு மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலு, வெளியே மைனஸ் இருக்கனால மைனஸ் நாலு. இருபத்தஞ்சி மைனஸ் ஒன்று இருபத்தி நாலு, வெளியும் ப்ளஸ்ஸு உள்ளவும் ப்ளஸ்ஸு, அதனால் இருபத்தி நாலு அப்படியே இருக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு இணைக்காரணிகளுடைய அணி. இதுக்கு வந்து அடுத்து சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் ஏ. அட்ஜாயிண்ட் ஏ அப்படின்றது என்னென்னா, இந்த இணைக்காரணிகள் அணியினுடைய இடமாற்ற அணி, அதாவது டிரான்ஸ்போஸ் மேட்ரிக்ஸ். இணைக்காரணிகள் அணியினுடைய இடமாற்ற அணி. இணைக்காரணிகள் அணி இடமாற்றம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அந்த இணைக்காரணிகள் அணி கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை வந்து நிறையா இருக்கிறத நிரலாகவும் நிரலாக இருக்கிறத நிறையாகவும் மாற்றணும். நாம் ஒவ்வொரு நிறையாக எடுத்து என்ன பண்ணலான்னா நிரலாக எழுதிடலாம். சரியா? அப்போது இதுதான் இந்த அணிக்கு மேலே தான் டீன்னு வரும். அப்போ டீ போட்டோம்னா என்ன பண்ணணும்? இந்த நிறையை வந்து என்ன மாற்றணும்? நிரலாக மாற்றணும். முதல் நிரல் இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலுன்னு இருக்குது. அதை நாம் என்ன பண்ணலாம்? நிரலாக எழுதலாம். இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு. நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு இந்த நிறைய என்னவா மாற்றிருக்கேன்? நிரலாக மாற்றிருக்கோம். சரி, அடுத்து இரண்டாவது நிறை மைனஸ் நாலு இருபத்தி நாலு மைனஸ் நாலு.
மைனஸ் நாலு இருபத்தி நாலு மைனஸ் நாலு. அடுத்து மூன்றாவது நிறை, மூன்றாவது நிறை மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருபத்தி நாலு. ஸோ அப்போ மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருபத்தி நாலு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே நம்ம ஒன்றும் பண்ணலை. என்ன பண்ணியிருக்கிறோம்? இந்த இணைக்காரணிகளின் ஏஐஜே என்ற இணைக்காரணி அணியை வந்து இங்கே நம்ம இடமாற்றம் செஞ்சுருக்கோம். இடமாற்ற அணியாக மாற்றிருக்கோம். அதாவது நிறை நிரல் மாற்று அணின்னு பேரும் அதுக்கு. நிறை நிரல் மாற்று அணி. நிறைய வந்து என்ன மாற்றுறோம்? நிரலாக மாற்றி எழுதியிருக்கிறோம். இதுதான் வந்து சேர்ப்பு அணி. சரி, இப்போ வந்து நம்ம நேர்மாறு அணிக்கான சூத்திரத்தை எழுதலாம். A inverse equal to one by determinant A into adjoint A. இதுதான் வந்து நேர்மாறு அணி கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம். அதனால தான் நம்ம டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிச்சோம். இதுக்கு பயன்படுத்தினது தான் அட்ஜாயிண்ட் ஏவும் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ அப்போது நேர்மாறுக்கான சூத்திரத்தை ஞாபகம் வச்சுட்டு தான் நம்ம இந்த ஸ்டெப்பெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். சரி, இப்போ A inverse equal to one by determinant A, one by one hundred and twelve நூற்றி பன்னிரெண்டு இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? என்ன அட்ஜாயிண்ட் ஏ? இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருபத்தி நாலு. சரி, இதில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த அணியில் எல்லா உறுப்புகளுமே நான்கால் வகுப்பட உறுப்புகள். அதனால் அந்த நாலு எந்த உறுப்பால் வகுப்படுதோ அல்லது எந்த உறுப்பு பொதுவாக இருக்குதோ காமனாக இருக்கக்கூடிய அந்த உறுப்பை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நாலை வெளியே எடுத்துக்கலாம். நாலை வெளியே எடுத்திங்கன்னா இந்த இருபத்தி நாலை நாலால் வகுத்தா ஆறு முறை, இது மைனஸ் ஒன்று, இது ஒரு மைனஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று ஆறு மைனஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு. சரி, இந்த நாலுக்கும் நூற்றி பன்னிரெண்டுக்கும் சுருக்கணும்னா நமக்கு இருபத்தி எட்டு கிடைக்கும். ஸோ அப்போது இங்கே வந்து என்னென்னா one by twenty eight into இந்த அணி ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு. ஸோ இதுதான் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அணிக்கான நேர்மாறு அணி. சரியா? இதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. Thank you.